தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து நம்முடைய வேலாயுதம்பாளையம் பகுதியில் நாங்கள் வந்து பரப்புரை பண்ணிகிட்டு இருக்கோம். கூட்டணி கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸுங்கன்னா ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சி எல்லாரும் சேர்ந்து மிக சிறப்பாக 4 நாட்களாக நம்முடைய பரப்புரை வந்து மிக விமர்சையாக போயிட்டு இருக்குது. அரவக்குறிச்சியுடைய தெற்கு கிழக்கெல்லாம் முடிச்சுட்டு சின்னத்தாராபுரம் பகுதி முடிச்சுட்டு இப்போ இந்த பகுதியில் இருந்து ஆரம்பிக்கிறோம். எல்லா இடத்துலையுமே மிகப்பெரிய எழுச்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சிக்கு வரணும், மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் வந்து திரும்ப முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிற எழுச்சி வந்து மக்கள்கிட்ட உருவாயிருச்சு. ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க சொல்கிற எந்த பொய் பிரச்சாரத்தையும் மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அதனால் ஏப்ரல் 6 என்பது எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய மெஜாரிட்டியில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சியில் அமர போகிறாங்க. எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் கூட 20 சீட்டில் இருக்கோம். நாங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து சட்டமன்றத்துக்கு செல்வோம்.
உங்களுடைய வேட்புமனு தாக்கல் என்ன பிரச்சனை, எதுக்காக நிறுத்தி வச்சாங்க?
யாரும் நிறுத்தியில் வைக்கலைங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. அவர்களுடைய லாயர் டீம் யார் வந்து சென்னையிலேருந்து வந்திருந்தாங்களோ, அவங்க அந்த டம்மி யார் இந்த சுயேட்சை வேட்பாளர்கள் அவங்க பேரில் போட்டு வச்சுருந்தாங்களோ அவர்கள் வந்து அண்ணாமலை மேலே கேஸ் இருக்குது அப்படின்னு அது ஒரு வாதம். அண்ணாமலை மேலே கேஸ் இருக்குது, பட் என்ன கேஸ் இருக்குது? அரவக்குறிச்சியில் தேர்தல் அலுவலகத்தை திறந்தோம், அதுக்கு வந்து இவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் போய் தேர்தல் அலுவலகம் வந்து பர்மிஷன் வாங்காமல் திறந்தாங்கன்னு நாமினேஷன் ஃபார்ம் போடுறதுக்கு முன்னாடி நாள் ஒரு கேஸு. அதே போல் ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம தொண்டர்கள் பட்டாசு வெடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கேஸு. அண்ணாமலை மேலே திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி இருக்க மாதிரி ரேப் கேஸ் இருக்கா, மர்டர் கேஸ் இருக்கா, கரப்ஷன் கேஸ் இருக்கா? அண்ணாமலை மேலே இருக்கிற எல்லா கேஸுமே பட்டாசு வெடிச்சாங்க, தொண்டர்கள் ஒரு இடத்துல சேர்ந்துனாங்க, கரகோஷம் போட்டாங்க, கட்சி ஆஃபீஸை திறந்தாங்கன்னு. இந்த முட்டாள்களுக்கு அது கூட தெரியாமல் வந்து அதுக்காக வந்து வேட்புமனு நிறுத்தணும், நிராகரிக்கணும், சரியாக எழுதலின்னு. இன்னும் எலெக்ஷன் கமிஷனில் படித்த IAS officers இல்லையா? வேட்புமனு எங்கள் மேலே என்ன கேஸ் இருக்கோ எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதாவது படிக்காதவங்களை வந்து அரசியல் கொண்டு வந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற நீங்கள் உதாரணம். படிக்காத அரசியல்வாதிகளை கொண்டு வந்து அவங்கள எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்க வச்சா என்ன உச்சக்கல அரங்கேற்றம் நடக்குமோ அதுக்கு இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு சாட்சி. ஒருத்தரோட வேட்பு மனுவையும் படிக்கிறதில்ல, என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியாது, அது என்ன செக்ஷனும் தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரேப்பு, மர்டரு, 420 இந்த மாதிரி கேஸ் இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சந்தோஷம். இந்த மாதிரி தேர்தல் ஆஃபீஸை திறந்து வச்சான், பட்டாசு வெடிச்சான், கொரோனா டைமில் போய் பரப்புரை செஞ்சான் அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். மிகுந்த முட்டாள்தனம். இதை பார்க்கும் பொழுதே தெரிகிறது திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக அரவக்குறிச்சி தொகுதியிலே 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோக்க போகுது. அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. எங்கே போனாலும் எலெக்ஷன் கமிஷன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறது, கூட்டத்தை சேர்த்துறான்னு சொல்கிறது, நைட்டு 10 மணிக்கு பிரச்சாரம் பண்ணுறான், 10:15 மணிக்கு யூஸ் பண்ணுறான், இதான் அவங்க வேலை. ஏன்னா மக்கள்கிட்ட அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு பாயிண்ட் கூட கிடையாது. நாங்கள் எங்கே பிரச்சாரம் பண்ணுறோம், எங்கே சாப்பிட்றோம், யார் வீட்டுக்கு போகிறோம், எத்தனை மணிக்கு மைக் ஆன் பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் 14 நாட்கள் தான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அரவக்குறிச்சியில் வந்து அவங்களுடைய அட்டூழியம் வந்து இத்தனை காலமாக இருந்தது, இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்குன்னு பார்த்துடலாம்.
பள்ளப்பட்டி டவுன் பஞ்சாயத்தில் வந்து பாஜக வேட்பாளர் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி துண்டு பிரசுரம்லாம் ஒட்டியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. எப்படி எதிர்கொள்ள போறீங்க அது?
பாரதிய ஜனதா கட்சி பள்ளப்பட்டிக்குள்ளே போகும்.
எங்களுக்கு வந்து ஜமாத்தோட பர்மிஷன் வேண்டாம், யார் பர்மிஷன் வேண்டாம், இன்னும் 4 நாட்களில் போய் பிரச்சாரம் பண்ணுவோம். பள்ளவட்டி வந்து இந்தியாவில் இருக்குது, இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு கீழே இருக்குது. அது வந்து ஜமாத்தில் 8 பேர் உட்காந்துட்டு கையெழுத்து போட்டு யார் உள்ளே வரணும் யார் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த ரைட்டும் கிடையாது. அந்த நோட்டீஸில் இன்னொன்று போட்டிருக்காங்க, நாங்கள் வந்து பள்ளவட்டியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரிகள் பேசும்போது அதுக்கு வந்து அவங்க வந்து பேசும்போது பர்கா அணியில், அது அணியில், இது அணியில். ஒன்று விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். 8 பேர் ஒரு ஜமாத்தில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் தான் வந்து இஸ்லாமியர்களுக்கான எல்லாமே, நாங்கள் சொல்கிறதான் இஸ்லாம்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்திரிகை மூலமாக பகிரங்க சவால் வர்றேன். பள்ளவட்டியில் இஸ்லாம் தெரிஞ்ச, குரான் ஓத தெரிஞ்ச, ஹதீத்து தெரிஞ்ச, ஷுரா தெரிஞ்ச பெஸ்ட்டு இஸ்லாமிய சகோதரர் என்னிடம் பொது மேடையில் டிபேட் செய்யணும். இஸ்லாமத்தை பற்றி நான் டிபேட் பண்ணுறேன். ப்ராஃபட் முகமது காலத்திலிருந்து 786 ஏடியிலிருந்து ஆரம்பிப்போம். இதுவரைக்கும் இஸ்லாம் மதத்தை பற்றி பேசுவோம். எந்த கட்சி இஸ்லாம் மதத்துக்கு செஞ்சிருக்குன்னு பேசுவோம். ட்ரிபிள் தலாக் யாருமே ஒழிக்காதப்ப முத்தலாக் தடை சட்டத்தை எந்த ஆட்சி நரேந்திர மோடி அவர்கள் முஸ்லீம் பெண்களுக்கு இஸ்லாமிய சகோதரிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பேசுவோம். எந்த ஆட்சியில் 2014லேருந்து நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்குது. காங்கிரஸ் அவர்கள் 10 வருஷம் இருந்தாங்க, அவங்க 10 வருஷம், நம்ம ஆட்சி 6 வருஷம். எந்த டைமில் இஸ்லாமிய மக்களுக்கு அதிகமாக நிதி ஒதுக்கீடு பேசுவோம். இஸ்லாமிய மக்கள் படிக்கின்ற சிறுபான்மை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யார் அதிகமாக ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்கன்னு பேசலாம். இந்தியாவில் மைனாரிட்டி கான்சன்ட்ரேட்டட் கிளஸ்டர்ஸ் நம்முடைய அரசு தான் முதன் முதலாக கொண்டு வந்ததுக்கு தான் பேசுவோம். இது எதுவுமே தெரியாத மூர்க்கவாதிகள் வந்து 8 பேர் உட்காந்துட்டு சைன் போடுறானுங்க, எந்த கட்சி உள்ளே வரணும் எந்த கட்சி உள்ளே வரக்கூடாதுன்னு. அதுக்கு பேசாமல் அந்த ஜமாத் வந்து டிஎம்கே பார்ட்டின்னு மாற்றிட்டு போயிருங்க. எதுக்கு வந்து ஜமாதுன்னு பேர் வச்சிருக்கீங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தோட எக்ஸ்டென்ஷன் வச்சுக்கோங்க. இந்த முறை நாங்கள் சேலஞ்ச் பண்ணுறோம். பள்ளவெட்டியில் இஸ்லாமிய சகோதரிகள் எங்களுக்கு ஓட்டு போட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை விட அதிக ஓட்டு பள்ளவெட்டியில் நாங்கள் வாங்குவோம். அவங்களுக்கு உண்மையாலுமே பயம் இல்லைன்னா பொது மேடையில் அவங்க சொல்கிற டேட், அவங்க சொல்கிற டைம், பள்ளவெட்டியில் குரான் தெரிஞ்ச, ஹதீத் தெரிஞ்ச, ஷுரா தெரிஞ்ச எந்த ஜமாத் தலைவரும் வந்து நேரடியாக என்னிடம் வாக்குவாதம் செய்யட்டும், பரப்புரை செய்யட்டும். இஸ்லாமை பற்றி அதிகமாக அவங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா? இஸ்லாமை மதிக்கிறவன் நான், ப்ராஃபட் முகமது நபிகள் நாயத்தை மதிக்கிறவன் நான். எல்லா மேடையிலையும் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். ஒரு ஆர்கியூமெண்ட் எடுக்காம நான் போகும்போது முஸ்லீம் 350 இஸ்லாமிய சகோதரிகள் வந்து, ஆமாம் திமுக வேட்பாளர் போனாங்க, எத்தனை சகோதரிகள் வந்தாங்க? 4 பேர் கூட வீட்டை விட்டு வெளியே வரல. ஏன்னா அவங்க வந்து கட்சியாக பார்க்கல, அவங்க வந்து மனிதனாக பார்க்குறாங்க, அண்ணாமலையை மனிதனாக பார்க்குறாங்க, வர்றாங்க, என்ன பேசுகிறோன்னு கேட்குறாங்க. அந்த மீட்டிங்கில் கூட நம்ம பேசுனது குரானை பற்றி. இப்போ கூட யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா குரானை பற்றி நான் 42 நிமிஷம் பேசியிருப்பேன். அதை போய் கேட்க சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளுங்க நாங்கள் கிடையாது. பள்ளவட்டிக்குள்ளே நம்முடைய வண்டி போகும், பிரச்சாரம் நடக்கும். எந்த ஜமாத்து யார் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டாம், ஓட்டு வாங்குவோம். முஸ்லீம் சகோதரிகள் எங்கள் பக்கம். ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கணும், பள்ளப்பட்டி இருப்பது இந்திய திருநாட்டிலே, தாய் திருநாட்டில் இருக்குது. நம்முடைய கான்ஸ்டியூஷனுக்கு கீழே அவங்க இருக்கணும். இந்த கான்ஸ்டியூஷனில் எல்லோரும் சமம், இந்துக்களும் சமம், கிறிஸ்தவர்களும் சமம், இஸ்லாமியர்களும் சமம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் சும்மா ஓட்டுக்காக இஸ்லாமிய மக்கள்கிட்ட பயத்தை விதிச்சுட்டு இத்தனை நாளாக திராவிட முன்னேற்ற கழகம் பண்ண டிராமாவை ஏப்ரல் 6ஆம் தேதி அடிச்சு உடைப்போம். பள்ளவட்டி மக்கள் வந்து உண்மையாலுமே நல்ல மக்கள்.
இந்தியாவை நம்பக்கூடிய மக்கள், நம்முடைய கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்பக்கூடிய மக்கள் சும்மா போய் மசூதி இடிச்சிருவான். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க போடுற பரப்புரை ஜமாத்தில் மசூதி இடிச்சிருவாங்க, உள்ளே வந்தாங்கன்னா அதை பண்ணிடுவாங்க, நாட்டை விட்டு வெளியேற்றிடுவாங்க. ஏன் இந்த நாட்டில் இந்துக்கள் முஸ்லீம்கள் இத்தனை நாளாக பீஸ்ஃபுல்லாக இல்லை? காங்கிரஸ் ஆட்சியில் அதிகமான கலவரம் வந்துச்சா, மத கலவரம் வந்துச்சா 10 வருஷத்தில்? இல்லை பிஜேபி ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்தியாவில் அதிகமாக மத கலவரம் வந்துச்சா? காங்கிரஸ் ஆட்சியில் மதக்கலம் 3 மடங்கு இருந்துச்சு. 6 வருஷம் பிஜேபி ஆட்சியில் இருந்த மதக்கலவரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே 6 வருஷம் காங்கிரஸ் பீரியடில் மதக்கலவரம் 3 மடங்கு இருந்தது. அப்போ ஜாதி அரசியல் மத அரசியல் செஞ்சது யாரு? காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாட்டில் ஜாதி அரசியல் மத அரசியல் செய்வது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் பத்திரிகை நண்பர்கள் ஜமாத்தை சொல்லுங்க, நேரத்தையும் காலத்தையும் அவர்கள் குறிக்க வேண்டும். பேசுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
மத்திய அரசினுடைய பெட்ரோல் விலை, சமையல் கேஸ் விலை இதெல்லாம் திமுக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு மத்திய அரசு தான் காரணம்.
அவங்களுக்கு வேலையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீ ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்ள வேண்டும்னா, பெட்ரோல் டீசல் விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு, சர்வதேச லெவல் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. நிச்சயமாக அது ஒரு தாக்கம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. நிச்சயமாக விலை குறைந்து கொண்டே இருக்கிறது, குறையும். போன வாரத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் குறைஞ்சிருச்சு, குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறாங்க? கரூரில் இப்பயே சொல்லிட்டாங்க, மண்ணில் திருட போறேன். ஓகே, சூப்பர், அது நம்பர் 1 பாயிண்ட். 11 மணிக்கு ஸ்டாலின் வர்றாரு, 11:05க்கு மணல் திரட்டு, 11:20க்கு பொண்ணுங்களோட இடுப்பு பிடிச்சி கிள்றது, 11:40க்கு பூட்டியிருந்த வீட்டை போய் தூக்கிட்டு போகிறது, 11:50க்கு கம்பி வேலி போடாத நிலத்தை அபகரிக்கிறது, 12 மணிக்கு ஊரெல்லாம் போய் கொள்ளையடிக்கிறது. இதை சொல்லுங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டோம். அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாத விஷயங்கள் எதுக்கு பேசணும்? நன்றிங்க அண்ணா. Thank you, thank you.